நடிகை சமந்தாவுக்கும் நாகார்ஜுனனின் மகனும் தெலுங்கு நடிகருமான நாகா சைத்தன்யாவுக்கும் காதல் மலர்ந்து இவர்கள் இருவருக்கும் கடந்த ஜனவரி மாதம் திருமண நிச்சயதார்த்தமும் நடந்தது. இவர்களின் திருமணம் மே மாதம் நடைபெறும் என கூறப்பட்டது. இந்த திருமண ஏற்பாடுகளில் இருவரின் பெற்றோர்களும் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார்கள். இந்த நிலையில் samantha naga chaitanya திருமணத்தை அக்டோபர் மாதத்திற்கு திடீரென தள்ளி வைத்திருக்கிறார்கள். இதனை நாகா சைத்தன்யாவின் உறவினர்கள் தெரிவித்து வருகிறார்கள். சமந்தாவும் நாகா சைத்தன்யாவும் அதிக படங்களில் ஒப்புக்கொண்டு நடித்து வருவதே திருமணம் தள்ளி போனதற்கு காரணம் என கூறப்படுகிறது. சமந்தாவும் இப்போது விஜயின் 61வது படத்தில் அவருக்கு ஜோடியாகவும், இரும்பு திரைப்படத்தில் விஷாலுக்கு ஜோடியாகவும் நடித்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் மறைந்த பழம்பெரும் நடிகையான சாவித்திரி வாழ்க்கை கதையை மையமாக வைத்து தமிழ், தெலுங்கில் தயாராகும் புதிய படத்திலும் நடிக்கிறார். இதற்கிடையில் 2 தெலுங்கு படங்களும் கைவசம் உள்ளது. இதை அனைத்தையும் அக்டோபர் மாதத்துக்குள் முடித்துவிட்டு திட்டமிட்டுள்ளார். சமந்தாவின் நிச்சயதார்த்தம் நெருங்கிய உறவினர்களை வைத்து எளிமையாக நடந்தது. ஆனால் திருமணத்திற்கு தமிழ், தெலுங்கு உலகை சேர்ந்த முன்னணி நடிகர், நடிகைகள் உள்ளிட்ட அனைவரையும் அழைக்க முடிவு செய்துள்ளனர். பாலித்தீவு அல்லது பாங்காங்கில் இவர்களின் திருமணத்தை நடத்த குடும்பத்தினர் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் இப்போது இந்த முடிவையும் கைவிட்டு விட்டனர். ஹைதராபாத்திலே திருமணம் நடக்க உள்ளது. samantha கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர் என்பதால் இந்து கிறிஸ்துவ முறைப்படி 2 முறை இந்த திருமணம் நடக்க இருப்பதாக உறவினர்கள் தெரிவித்தனர். நாகார்ஜுனனின் இளைய மகனான அகிலும் ஹைதராபாத்தை சேர்ந்த ஸ்ரேயா என்பவருக்கும் ஏற்கனவே நிச்சயதார்த்தம் நடந்து திடீரென்று அந்த திருமணத்தை ரத்து செய்துவிட்டனர். இதனால் தன்னுடைய திருமணத்தை உடனடியாக நடத்த வேண்டுமென samantha அவசரம் காட்டி வந்த நிலையில் இப்போது அவரது திருமணமும் தள்ளி போயிருக்கிறது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.